பெரிய புயல் காத்தடிச்சிச்சு. கப்பலெல்லாம் ஆடிக்கிச்சு. சிஷ்யர்கள் ரொம்ப பயந்தாங்க. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். காத்து வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். நம்ம பாட்டை மட்டும் ஜாலியாக பாடுகிறோம். அப்படி ஒரு நாள் இயேசுவும் சிஷ்யர்களும் படகுல சந்தோஷமாக போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு பெரிய புயல் காத்தடிச்சிச்சு. கப்பலெல்லாம் ஆடிக்கிச்சு. சிஷ்யர்கள் ரொம்ப பயந்தாங்க. கப்பல் கமல போகிறோன்னு சொல்லி ஏசப்பாவை எழுப்புனாங்க. போதகரே, நாங்கள் மடிந்து போயிடும், உமக்கு கவலை இல்லையா? அப்போ ஏசப்பா இமீடியட்டாக எழும்பி அதை காற்றும் கடலையும் அமைதிப்படுத்தினாங்க. சிஷ்யர்கிட்ட கேட்டாங்க, அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுறீர்கள் என்று கேட்டாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையும் கடலில் போகிற போட்டை மாதிரி தான். நம்ம வாழ்க்கையும் பிரச்சனை வந்தாலும் நம்ம பயப்படாமல் விசுவாசமாக இருக்கணும். ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க. பாய்.